வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 30-6-2020க்கான கேரளா வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நேந்திரத்தின் விலை பாலக்காட்டில் 37 ரூபாய்க்கும், மாதவபுரத்தில் 54 ரூபாய்க்கும், திருச்சூரில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கல்பட்டாவில் 26 ரூபாய்க்கும், ஹரிப்பட்டில் 35 ரூபாய்க்கும், அலுவாவில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கள்ளச்சியில் 39 ரூபாய்க்கும், எர்ணாகுளத்தில் 35 ரூபாய்க்கும், கோட்டயத்தில் 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அலப்புழாவில் 31 ரூபாய்க்கும், பெரும்பாவூரில் 26 ரூபாய்க்கும், காசர்கோட்டில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மாஞ்சேரியில் 32 ரூபாய்க்கும், குருபந்தராவில் 35 ரூபாய்க்கும், அஞ்சலில் 59 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொல்லத்தில் 30 ரூபாய்க்கும், ஆரூரில் 30 ரூபாய்க்கும், பட்டம்பையில் 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 30-6-2020க்கான பூவன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். பாலக்காட்டில் 54 ரூபாய்க்கும், மாதவபுரத்தில் 47 ரூபாய்க்கும், அதிரம்புழாவில் 43 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருப்புனிதுராவில் 50 ரூபாய்க்கும், சதனூரில் 42 ரூபாய்க்கும், தலைவலப்பரம்பில் 37 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அஞ்சலில் 67 ரூபாய்க்கும், அங்கமாலியில் 50 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருச்சூரில் 35 ரூபாய்க்கும், கல்பெட்டாவில் 35 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக பூவன் வாழை கொள்முதலாயிருக்கிறது. அடுத்ததாக 30-6-2020க்கான செவ்வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். மாதவபுரத்தில் 45 ரூபாய்க்கும், அஞ்சலில் 61 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. 30-6-2020க்கான ரோபஸ்டா வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். பாம்படியில் 22 ரூபாய்க்கும், ஆரூரில் 20 ரூபாய்க்கும், தலையோலப்பரம்பில் 26 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மாதவபுரத்தில் 22 ரூபாய்க்கும், அஞ்சலில் 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 30-6-2020க்கான Palayamthodan வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம்.
முதலாவதாக கோட்டக்கல்லில் 25 ரூபாய்க்கும், பாலக்காட்டில் 30 ரூபாய்க்கும், திருப்பணித்துறாவில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சதனூரில் 22 ரூபாய்க்கும், பாம்படியில் 22 ரூபாய்க்கும், ஆரூரில் 26 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தலையோலப்பரம்பில் 22 ரூபாய்க்கும், மாதவபுரத்தில் 30 ரூபாய்க்கும், அஞ்சலில் 47 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அங்கமாலியில் 28 ரூபாய்க்கும், அலுவாவில் 17 ரூபாய்க்கும், பட்டம்பியில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பெரும்பாவூரில் 30 ரூபாய்க்கும், குட்டூரில் 15 ரூபாய்க்கும், மாஞ்சேரியில் 20 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருச்சூரில் 17 ரூபாய்க்கும், கல்பட்டாவில் 26 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. குருப்பந்தராவில் 22 ரூபாய்க்கும், கள்ளச்சியில் 16 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.